காளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் ஒரு கிரகம் எப்போது இன்னல்களை அல்லது யோகத்தை தரும், கஷ்டத்தை எப்போ தரும், எந்த நிலையில் இருந்தால் தரும், யோகத்தை எந்த நிலையில் இருந்தால் தரும் அப்படின்னு பார்க்கும்போது, நீ நிறைய சோதிட விதிகள்லாம் படிப்பதை விட எப்போதுமே சிம்பிளாக ஷார்ட் அவுட்டாக தெரிஞ்சுக்கிறப்ப எந்த ஒரு கிரகமும் நல்லதை தரணும்னா சுபரோடு சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டு சுபருடைய வீடுகளில் இருந்து வீடு கொடுத்தவன் உச்சம் ஆட்சி போன்ற நிலைகள், உச்சம் ஆட்சியோட வேண்டியதில்லை, உச்சம் பெற்ற நிலைகளில் இருந்தால், ஏன்னா ஆட்சிங்கிறப்ப அதே அந்த வீட்டிலே இருக்கும், உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் மிகுந்த யோகத்தை அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துரும். எப்போவுமே எந்த கிரகமாக இருந்தாலும் சில நேரங்களில் அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தால் கூட அவை சுபரோடு சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டு சுபருடைய வீடுகளில் இருந்து அல்லது அந்த வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்ற நிலைகளில் இருந்தால் நிச்சயமாக யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி எந்த ஒரு கிரகமும் கஷ்டத்தை கொடுக்கணும்னா அது யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்டு அவை பாவருடைய வீட்டிலே இருந்தால் நிச்சயமாக அந்த என்னதான் யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கஷ்டத்தை கொடுக்கும். இதைத்தான் சுருக்கமாக சுபத்தன்மை பாவத்தன்மை. ஒரு கிரகம் சுபத்தன்மை பெற்றிருந்தால் நல்ல யோக பலனையும், பாவத்தன்மை பெற்றிருந்தால் ரொம்ப கஷ்ட பலனையும் தரும் அப்படிங்கிறதான் ஷார்ட்டோட நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் தனுசு மீனம் மேச விருச்சம் கடசிம்மம் அந்த லக்கணங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் குரு யோகத்தை தரும் சொன்னாலும், சூரியனோட ராகு சேர்ந்து சனி பார்த்தாலும், அல்லது சந்திரனோட ராகு சேர்ந்து சனி பார்த்தாலும், அல்லது சூரியனோட சனி சேர்ந்து செவ்வாய் பார்த்தாலும், சந்திரனோட சனி சேர்ந்து செவ்வாய் பார்த்தாலும், சந்திரனோட செவ்வாய் சேர்ந்து சனி பார்த்தாலும், இது மாதிரி சேர்க்கை பார்வை போன்ற அமைப்புகளும், அல்லது சந்திரன் சனியோட வீட்டிலேருந்து செவ்வாயால் பார்க்கப்படுறது, செவ்வாயோட வீட்டிலிருந்து சனியால் பார்க்கப்படுறது, இது மாதிரி வீடு கொடுத்தவன் பாவத்துவமான அமைப்புகளில் இருந்து அந்த தசை நடந்தால் என்னதான் நீங்கள் வந்து யோகமான அந்த 6 லக்கணங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும், சூரிய சந்திர செவ்வாய் குரு பகவான் யோகத்தையே தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும், அவை சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம், பார்க்கக்கூடிய கிரகம், வீடு கொடுத்த கிரகம் போன்றவை பாவத்தன்மை அடைஞ்சிருந்தால் நிச்சயமாக அந்த திசை வந்து யோகத்தை தராமல் கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதுதான் சொல்கிறேன். மேச லக்கணத்துக்கு குருதசை 9 12 கூடியவராக வந்து 9ஆம் இடத்தில் திரிகோணத்திலே இருந்தாலும் ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறது. அடுத்து குரு ராகுவோடு இணைஞ்சு செவ்வாய் சனி ஒன்றை ஒன்று பார்த்துக்கிட்டு அந்த பார்த்துக்கிட்ட சனி செவ்வாயும் குரு ராகுவையும் பார்க்கறது. இப்படி இருந்தால் கூடுதலான கஷ்டங்களை கொடுக்கும். இதே குரு பகவான் மகர வீட்டிலேயே கும்ப வீட்டில் சனியோட வீட்டில் இருந்து ராகுவோடு சேர்ந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டால் கூடுதலான கெடுபலனை கொடுத்தது.
ஓகேங்களா? அது என்னதான் வந்து யோக பலன், நம்ம மீன லக்கணத்துக்கு சந்திரன் என்னதான் யோகராக இருந்தாலும் 5ஆம் இடத்திலே சில நேரத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவை தேய்பிறை சந்திரனாக இருந்து ராகுவோடு சேர்ந்து சனியால் பார்க்கப்பட்டால் என்னதான் மீன லக்கணத்துக்கு எக்கட யோகராக இருந்தாலும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். இதே மீன லக்கணத்துக்கு கஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிர புதன் சனி, சனிங்கிறது அவயோக கிரகம், எதிர்த்தன்மையான கிரகம். அப்போ சனியோடவே ராகு சேர்ந்து செவ்வாய் பார்க்கறது, சனியோடவே செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து கஷ்டத்தை கூட கொடுக்கும். அப்போ ஒரு கிரகம் நல்லது தரணும்னா சுபரோடு சேர்ந்து சுபரை கொடுக்கணும். சுபர் பார்வை பெற்று சுபருடைய வீட்டில் இருக்கிறது போன்ற அமைப்புகள் இருந்தால் நல்லதை கொடுக்கும். உதாரணமாக ரிஷப துலா லக்கணங்களுக்கு குருதசை நல்லது தராது. அதுமாதிரி தனுசு மீன் லக்கணங்களுக்கு சுக்கிரதசை நல்லா தராது அப்படின்னு சொன்னாலும் தனுசு மீன் லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து சுபரோட வீட்டில் இருந்து வளர்பிறை சந்திரனுக்கு 6, 7, 8 இருந்து குருவும் பார்க்கப்பட்டால் அந்த சுக்கிரதசை மீன லக்கணத்துக்கு 3, 8 கூடியவராக இருந்தாலும் நல்லது தரும். சில நேரங்களில் இப்படி இருக்கிறப்போ நல்லது தரும். எப்பவுமே அவயவத்தை தரக்கூடியதுங்கிறது என்னென்னா 6, 8 கூடிய ஆதிபத்தியமாக வரும். அப்போ 6, 8க்கு ஆதிபத்தியமாக வரக்கூடிய கிரகங்கள் இன்னொரு ஆதிபத்தியத்தையும் அவை பெற்றிருக்கிறோம். அப்போ 6, 8க்கு அவை 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துலையோ, 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துலையோ மறைஞ்சு இருந்து மற்ற ஸ்தானத்துக்கு கேந்திர குணங்கள் இருந்தாலும் யோகத்தை அந்த கிரகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதுதான் கிரகம் யோகத்தை எந்த நிலையில கொடுக்கும் அப்படிங்கிறப்ப பொதுவான பலனாக இப்போ உள்ள ரிஷப துலாம், மிதுனங்கன்னி, மகர கும்பம் அந்த 6 லக்கணங்களுக்கு சுக்கிரன் புதன் சனி யோகத்தை கொடுக்குது. ஏன் சொல்கிறோம்? ஒன்று கேந்திர கோணாதிபதிகளாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சூரிய சந்திரன் செவ்வாய் குரு நல்லதை தராது அப்படின்னா ஏதாவது ஒன்று 6, 8 கூடையவனாகும். உதாரணமாக மிதுன லக்கணத்துக்கு பார்க்கும்போது செவ்வாய் நல்லதை தராதுன்னா 6 கூடையவனாக வருவார். கன்னிக்கு பார்த்தா 8 கூடையவராக வருவார். ஓகேங்களா? இது மாதிரி அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் 6, 8 கூடையவர்களாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ அவை நல்லது தரணும்னாலும் அந்த 6க்கு 6ஆம் இடத்துல மறைகிறது, 6க்கு 6ஆம் இடமான 6க்கு 8ஆம் இடத்துல மறைகிறது. இப்படி ஒரு அமைப்புகள் இருந்தால் நல்லதை கொடுத்துரும். ஓகேங்களா? எப்போ அதிக கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா யோகராகவே இருந்தாலும் பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்படுறப்ப அல்லது பாவக்கிரகங்களாக இருந்தாலும் சனி பாவக்கிரகம், செவ்வாய் பாவக்கிரகம், சனி ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படுறது, அல்லது செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறது, சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு இடத்த பார்க்கறது, சனி செவ்வாயும் ஒன்று ஒன்று சமசப்தமாக பார்த்துக்கிறது. சனி ராகுவோடு இணைஞ்சு செவ்வாய் பார்க்குதுன்னு வச்சுக்க, சனி தசை ரிஷப லக்கணத்துக்கு என்னதான் யோக தசையாக இருந்தாலும் சனி ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக சனியோட வீட்டிலே இருந்து ராகு இணைஞ்சு செவ்வாயை பார்க்கப்படுறது, 8 டிகிரிக்குள் நெருக்கமாக இருக்கிறது, அல்லது செவ்வாயோட வீட்டில் சனியும் ராகுவும் நெருக்கமாக இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படுறது. இப்படி அமைப்புகள் இருந்தால் என்னதான் ரிஷபதுலா லக்கணங்களுக்கு சனி தசை யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திசையாக இருந்தாலும் அவயவத்தை வந்துடும். அப்போ ரிஷபதுலா லக்கணத்துக்கு சனி யோகத்தை கொடுக்கணும்னா என்ன? சுபருடைய வீட்டில் இருந்து உதாரணமாக சனி வந்து ரிஷபதுலா லக்கணங்களுக்கு 12ல் போய் மறைஞ்சி நீசமாகி குரு பகவானால் பார்க்கப்படக்கூடிய அமைப்பு, தனுசுலேருந்து குரு 9ஆம் பார்வையாகவோ அல்லது துலாத்திலேருந்து 7ஆம் பார்வையாகவோ அல்லது வந்து சிம்மத்திலேருந்து 9ஆம் பார்வையாகவோ குரு பார்த்து அங்கே வந்து சனியோட சுக்கிரன் சேர்ந்திருந்து, குருவால் பார்க்கப்படக்கூடிய நிலைகளில் இருந்து, அல்லது சனியோட சுக்கிரன் சேர்ந்து வளர்பிறை சந்திரனுக்கு 6, 7, 8 அந்த சுக்கிரன் இருந்து சனி இருந்து இப்படி ஒரு அமைப்புகளில் இருக்கிறதோ அல்லது குருவால் பார்க்கப்படுறப்பவே யோகத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? சசிகுமார் ஐயா வணக்கம். மகர ராசி கடக லக்கணம் நல்லதுயா? நல்லதுயா? மகர ராசி இப்போ தான் 7:30 முடியக்கூடிய தருவாயில் இருக்கியா? ரைட்டு, கவனிங்க. அப்போ எந்த ஒரு கிரகம் நல்லதை கொடுக்கும், எந்த கிரகம் கெட்டதை கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான். அதாவது பொதுவாக ஒட்டுமொத்தமாக இது யோகத்துக்கு கேந்திராதிபதிகள் கோணாதிபதிகள் யோகத்தை கொடுக்கும் என்றும் மறைவிடஸ்தானாதிபதிகள் அவயத்தை கொடுக்கும் என்றும் சொல்லியிருக்கு. பாவக்கிரகங்களான சனி செவ்வாய் ராகு திசைகள் கஷ்டங்களை கொடுக்குங்கிறது சொல்லப்பட்டாலும் இது வந்து அக்கார்டிங் டு சுச்சுவேஷன், உங்கள் லக்கணத்துக்கு ஏற்றார் போல அந்த கிரக காம்பினேஷனுக்கு ஏற்றார் போல தான் நம்ம இந்த திசை யோகத்தை கொடுக்குது, அவயோகத்தை கொடுக்குது. யோகம் தரக்கூடிய கிரகம், அவயோகத்தை தரக்கூடிய கிரகம், கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு நம்ம முடிவு பண்ணலாம். இந்த கிரகம் யோகத்தை கொடுக்கணும், இந்த கிரகம் கஷ்டத்தை கொடுக்கணும்னு பிக்சராக முடிவு பண்ண முடியாது. அந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸுங்கிறான், அந்த கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். சில இடத்துல ரொம்ப லக்கண யோகம் தான் சிம்ம லக்கணத்துக்கு அந்த குரு போய் 6ல் மறைஞ்சு நீசமாகி ராகுவோடு இணைஞ்சு சனி வந்து 10வது பார்வையாக பார்க்குறாரு. சமசப்தமாக கடக வீட்டிலேருந்து பார்க்குறாரு. கடகாதிபதி சனி இருக்கக்கூடிய வீட்டுடைய அதிபதி சந்திரனும் தேய்பிறை சந்திரனாக இருக்கிற அம்சத்தில் கடுமையான கஷ்டங்களை நஷ்டங்களை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ எது ஒரு யோகத்தை கொடுக்குது, அவயவத்தை கொடுக்குது? இப்போ ஒரு கிரகம் ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறது, தேய்பிறை சந்திரனோடு இணைஞ்சு சனியால் இணைஞ்சு ராகுவோடு இணைஞ்சிருக்கிறது, இது போன்ற அமைப்புகள் இருந்தால் ஒரு கிரகம் யோகம் தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும், உதாரணமாக மிதுன லக்கணத்துக்கு யோகத்தை தரக்கூடிய சனி திசை அப்படின்னாலும் அவ வந்து ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படுறது, சனி ராகு தேய்பிறை சந்திரன் இணைஞ்சு செவ்வாயால் பார்க்கப்படக்கூடிய போன்ற அமைப்புகள் இருந்தால் கூடுமான கஷ்டங்களை கொடுத்துரும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து என்னது, பாண்டி மாஸ்டரியா முருகன். தனுசு ராசி மூல நட்சத்திரம் கடக லக்கணம். ரைட்டு தான். தனுசு ராசி கடக லக்கணம் இல்லை, அருமையான லக்கணம், அருமையான ராசி. வெறும் ராசி நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு பலன் கேட்குறவங்களை பார்த்தா எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. நான் முன்னாடியே சொல்கிறேன், அதாவது வெறும் ராசி நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு பலன் கேட்டால் ஒரு குருடை யானையோட காலை மட்டும் தடவி பார்த்துக்கிட்டு யானை தூண் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. யானை தூண் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அந்த யானையோட காலை மட்டும் தடவி பார்த்துக்கிட்டு முறை மாதிரி இருக்குன்னா ஒத்துக்குவோமா? அது மாதிரி தான் நீங்கள் தனுசு லக்கணம், தனுசு ராசி, கடக லக்கணம் இப்படி வச்சுக்கிட்டு பலன் கேட்கணும். ஒரு பெயர்ச்சி பலன்கிற மாதிரி கோச்சார பலன் மாதிரி ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விடலாம்.
ஓகேங்களா? இப்போ தனுசு ராசிக்கு இப்போக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப ராசிக்கு எந்த எப்படி இருக்காரு அப்படிங்கிற அமைப்புகளை வச்சு நம்ம சொல்லலாம். ஏழரை சனியில் அஷ்டம சனியில் 6ஆம் இடத்துல உள்ள சனி 7ஆம் இடத்துக்கு வரப்போகுது சனி பெயர்ச்சியில். அப்போ 2000 வாக்கியப்படி பார்த்தா 2026க்கு பிறகு கண்டச்சனி அஷ்டமச்சனி வரும், கண்டச்சனி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அதுக்கடுத்து அஷ்டமச்சனி வரும், நல்ல கஷ்டமாக கொடுக்கும் அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு போகலாம். ஓகேங்களா? இது வந்து ஆனால் அதே நேரத்தில் தசா பலன் தசையை பொறுத்து பலன் மாறுபடும். ஓகேங்களா? எதையுமே ஒரு இந்த அவசார பலனை வச்சுக்கிட்டும் பலன் சொல்லக்கூடாது, வெறும் தசா பலன்களை மட்டும் வச்சு பலன் சொல்லக்கூடாது. ஒரு பலன் சொல்லும் பொழுது ஒரு கிரகம் ராசியில் எப்படி இருக்கிறாரு, யோகராக இருந்தாலும் யோகத்தை தரணும்னா அவை சுபரோடு சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்ட சுபருடைய வீடுகளிலிருந்து அம்சத்திலேயே சுப வர்க்கம் ஏறி இருக்கணும். ஒரு அவயோக கெட்ட கிரகமே நல்ல சில நேரங்களை கொடுக்குதுன்னா அவை ராசியோடு லக்கண சுபரோடு சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டு அம்சத்திலே சுப வர்க்கம் ஏறி இருக்கணும். இப்படிதான். அப்போ ஒரு கிரகம் யோகத்தை தரணும்னா சுபருடைய சேர்ந்து சுபருடைய வீட்டிலிருந்து சுபரால் பார்க்கப்பட்டு வீடு கொடுத்த உச்சம் பெற்று இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறப்ப அந்த கிரகம் யோகத்தை கொடுக்குது. அவயோக கிரகமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்குது, பாவ கிரகமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்குது. புரியுதுங்களா? இதுதான் யோக கிரகமாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்குது. சில நேரத்தில் யோக கிரகங்களும் கஷ்டத்தை கொடுக்குதுன்னா பாவரோட வீட்டில் ஏறி பாவரால் பார்க்கப்பட்டு பாவர் காம்பினேஷன் கலப்பு அது மாதிரி இருக்கிறதுல மாறிடும். அதுதான். அப்போ ஒரு பலன் பார்க்குறப்ப இப்போ எல்லாமே என்னென்னா சில நேரங்களில் பாவரோடு இணைஞ்சு பாவரால் பார்க்கப்பட்டு இது மாதிரி அமைப்பு தசை நடக்கும்போது லக்கணாதிபதியோட வலிமையை பார்க்கணும். அந்த கஷ்டத்தை தாங்குறானா தாங்க மாட்டானா ஓடிடுவானா அப்படிங்கிறத பொறுத்து லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் தாங்கி எதிர்ச்சல் போட்டு வந்துடுவான். லக்கணாதிபதி வலிமை குறைஞ்சா அவன் அந்த கஷ்டத்தை தாங்க முடியாமல் ஓடிடுவான். அதே மாதிரி யோக தசையாக இருந்தால் லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் தான் அந்த யோகத்தை அனுபவிக்க அவனால் முடியும். லக்கணாதிபதி வலிமை இல்லைன்னா என்னதான் இருந்தாலும் அந்த யோகம் வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இல்லாமல் போயிடும். எவ்வளோதான் அள்ளி கொடுத்தாலும் வாங்குறதுக்கு கை இல்லாமல் போயிருக்கிற மாதிரி போயிடும். அதனால் வந்து லக்கணாதிபதியோட வலிமை ஒன்று வந்து அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை அல்லது கஷ்டத்தை தாங்கி எதிர்ச்சல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது லக்கணாதிபதியோட சுபத்தன்மை பாவத்தன்மை, லக்கணத்தில் பாவக்கிரகம் இருக்கிறது, லக்கணத்தை பாவக்கிரகம் பார்க்கறது, லக்கணாதிபதி பாவரோடு சேர்ந்து வலு குலைஞ்சு இருந்தால் அர்த்தத்திலே பாவம் இருந்தால் என்னதான் யோகமாக இருந்தாலும் அவர் இந்த யோகத்தை அனுபவிக்க முடியாமல் போயிடுவார். அது மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதிகமான கஷ்டங்களாக இருந்து தாங்க முடியாமல் போயிடும். அப்போ ஒருத்தர் வந்து அவயோக தசையோ பாவ தசையோ நடந்து அது ரொம்ப பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்ட நிலைகளில் லக்கணாதிபதி வலிமையாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு அதுலேருந்து பிழைச்சி தப்பிச்சு விடியாந்துருவார். இதே பாவக்கிரக தசை பாவ அமைப்பில் இருந்து லக்கணாதிபதி பாவத்தன்மை அடைஞ்சு நீசம் பெற்ற அமைப்புகளில் பாவத்தன்மை இருந்திருந்தால் அவன் டாஸ்மார்க் வாசலில் குடிச்சு கிடக்கிறானாகவும் மன புத்தி பேதலிச்சவனாகவும் கஷ்டப்படக்கூடியவனாகவும் மாறிடுவான். ஓகேங்களா? அப்போ எந்த ஒரு பலாபலன் நடக்கும் பொழுது அது முக்கியமாக கவனிச்சிக்க வேண்டியது அந்த கிரகம் எப்படி யாரோட சேர்ந்துருக்காங்க, எத்தனை டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கிறாங்க. பாவர் சுபர் சேர்ந்து கலந்துருந்தால் கலப்பு பலன், சுபர் மட்டும் சேர்ந்துருந்தா யோக பலன், பாவர் சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்டால் கூட கஷ்டம், சுபர் சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டால் ஒரு நல்ல யோகத்தை தரும். இது மாதிரி தான் சில நேரத்தில் அவயோக நீசம், இப்போ நீசம் பெற்ற கிரகம் அது வந்து நீச பங்கம் பெறுவது அப்படிங்கிறப்ப என்ன, ஒரு நீசம் பெற்ற கிரகம் நீச பங்கம் அடையணும்னா அந்த வீட்டோட ஒரு உச்சம் பெற்ற கிரகம் சேர்ந்திருக்கணும், அல்லது அந்த வீட்டோட அதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கணும், ராசியில அம்சத்திலே ஒரே வீட்டில் இருக்கணும், அல்லது நீசம் பெற்ற கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் சொல்கிறோம். அடுத்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்க்குறாரு, அப்போ அது நீச பங்கமா அப்படின்னு கேட்டால் அது நீச பங்கம் இல்லை. ஒரு கிரகம் நீசமாக இருக்கு, அதை குரு பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ செவ்வாய் நீசம் 5ல் 2 கூடிய 9 கூடிய செவ்வாய் வந்து மீன லக்கணத்துக்கு நீசம். அப்போ அந்த நீசம் பெற்ற செவ்வாய் நீச பங்கம் அடையணும்னா ராசியில அம்சத்திலேயே ஒரே வீட்டில் இருக்கணும், கடக வீட்டிலே இருக்கணும். அப்போ புனர்பூச 4ஆம் பாதத்தில் இருக்கணும். புனர்பூச 4ஆம் பாதத்தில் இருந்தால் ராசியில அம்சத்திலே ஒரே வீட்டில் வர்க்கோத்தமாக இருக்கணும். அல்லது செவ்வாய் நீசமாகி அங்கே சந்திரனும் இது குருவும் நீசமாகி ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டாப்ப நீசபங்கம் அடையும். ஓகேங்களா? அல்லது இது மாதிரி நீசம் பெற்ற வீட்டில் ஒரு உச்சம் பெற்ற கிரகம் குரு இருந்தாலும், அல்லது நீசம் பெற்ற வீட்டோட சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் நீசபங்கம். ஆனால் நீசம் பெற்ற ஒரு கிரகம் செவ்வாயை குரு பார்க்குறாரு லக்கணத்துல இருந்து அப்படிங்கிறப்ப குரு லக்கணத்திலிருந்து பார்த்தா கூட நீசபங்கம். ஏன்னா அது ஆட்சி, இப்படி கூட எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அது கூட எனது ஆட்சி நிலைக்கு வந்துடாது. அதாவது நீசம் பெற்ற கிரகம் இருக்கக்கூடிய நீசம் பெற்ற ஒரு இல்லை இல்லை இப்போ அதாவது குரு அது எப்படி வச்சுக்குவாங்க, நீசம் பெற்ற கிரகம் இருக்கக்கூடிய வீட்டுடைய அதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் நீசபங்கம். பெரும்பாலும் நீசம் பெற்ற கிரகம் ஆட்சி பெறக்கூடிய இன்னொரு வீட்டில் ஆட்சி பெறுறது ஒன்று இருக்குன்னா புதனுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். உச்சமும் ஆட்சியும் ஒன்று ஒரே வீட்டில் இருக்கிறதுனால அதுக்கு மட்டும்தான் வந்து நீசம் பெற்ற கிரகமாக அந்த உதாரணமாக புதனோட வீடுகளில் சுக்கிரன் நீசமாகி அந்த வீட்டுக்கு ஒரு கிரகம் அதிலே ஆட்சி பெறுறது உண்டு, உச்சம் பெறுறது உண்டு. இது வந்து எது புதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற கிரகங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு குறைவு. ஓகேங்களா? ஆட்சி உச்சம் ரெண்டும் ஒரே வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கடினம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இங்கே கேள்வி என்ன உங்களுக்கு குழப்பமாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு நீசம் பெற்ற கிரகம் எப்படியெல்லாம் நீசபங்கம் பெறும்னு சொல்லிட்டேன். நீசம் பெற்ற கிரகத்தில் ஒரு வீட்டில் ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருக்கணும். உதாரணமாக செவ்வாய் நீசமாகி குரு உச்சம் பெற்று நிற்கிறது. அது நீசம் பெற்ற வீட்டில் சந்திரன், அந்த வீட்டோட அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் பெறுறது. அல்லது செவ்வாய் நீசமாகி மகரத்தில் குரு நீசமாகி ஒன்று ஒன்று பார்த்துக்கிறது. புனர்பூச 4ஆம் பாதத்தில் செவ்வாய் இருந்து ராசி அம்சத்திலையும் கடக வீட்டிலே இருந்தால் நீசபங்கம். இப்படியெல்லாம் சொல்லப்பட்டாலும் அந்த நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்த்தால் நீசபங்கம் அடையுமானா அடையாது. ஒரு முகநூல் நண்பர் கேட்டிருந்தார், நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்த்தால் நீசபங்கம் அடையுமா? அடையாது. ஆனால் இழந்த வலிமையை மீண்டும் பெறும். அந்த திசை பலனும் நல்லதை தரும். இப்போ லக்கணத்திலிருந்து குரு ஆட்சி பெற்று கடகத்தில் உள்ள செவ்வாயை நீசம் பெற்ற குரு, நீசம் பெற்ற செவ்வாயை குரு பார்த்தா அதை இழந்த வலிமையை மீண்டும் பெறும் ஒழிய அதே நேரத்தில் நீச பங்கம் அடையுதுன்னு வச்சிடக்கூடாது. அப்போ செவ்வாய் நீசமாகி குரு பார்த்தா அந்த செவ்வாய் திசை நீசம் பெற்ற திசையாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும்.
சனி நீசமாகி குரு பார்த்தா நீசம் பெற்ற சனியாக இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீசபங்கம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் என்ன கிடையாது, நீசபங்கம்னு அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்த்தா நல்லது தரும், சுபர் பார்த்தா நல்லது தரும். ஆனால் நீசம் பெற்ற கிரகத்தோடு பாவர் சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்ட கூடுதலான கெடுபலனை கொடுத்துரும். சுக்கிரனோட நீசமற்ற சுக்கிர நீசமாகி ராகு சேர்ந்து சனி பார்த்தா அதாவது மனைவி அல்லாத மற்றவருடன் உறவு கொள்ளக்கூடிய நிலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லணும். சொல்லிக்கொள்ள வைக்கப்படக்கூடிய நிலைகளில் உறவு கொள்ளக்கூடிய நிலை இப்படிலாம் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் வந்து ஒரு கிரக நீசமாகி அதை குரு பார்த்தா இழந்த வலிமை மீண்டும் பெறும், அந்த தசை யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதை வந்து நீசபங்கம்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, இங்கே எடுத்துக்கூடாது. அப்போ ஒரு பாவக்கிரகம் பாவரோட வீட்டிலேருந்து பாவரால் பார்க்கப்பட்டாலும், ஒரு சுபக்கிரகம் பாவரோட வீட்டிலேருந்து பாவரால் பார்க்கப்பட்டு அம்சத்துலேயும் பாவம் இருக்கும். அம்சத்தில் பாவம் இருக்கும்னா என்ன, மகர கும்ப வீட்லேயோ மேச விருட்ச வீட்லேயோ பாவருடைய வீட்டில் ஏறுறது பாவம் இருக்கும். தனுசு மீனம் ரிஷபம் துலாம் போன்ற சுபருடைய வீடுகளில் இருந்து சுப வர்க்கம். ஓகேங்களா? அப்போ சுபவர்க்கம் ஏறுறது அப்படிங்கிறது இருக்கா, இது போன்ற விஷயங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். ஓகேங்களா? இப்படி பாவ ஒரு கிரகம் அவயோக கிரகமாக இருந்தாலும் சரி அல்லது பாவக்கிரகமாக இருந்தாலும் பாவரோடு சேர்ந்து பாவரால் பார்க்கப்பட்டு அந்த அம்சத்தில் வந்து அங்கே வந்து அங்கேயும் பாவ தன்மை ஏறி இருந்தால் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் லக்கணாதிபதி அவருக்கு வலிமையாக இருந்தால் அந்த கஷ்டங்களை தாங்கி வருவார். லக்கணாதிபதி கெட்டு போனால் அவரால் தாங்க முடியாது, தாங்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் வந்து ஒரு பலன், ஒரு கிரகம் வந்து கஷ்டத்தை நல்லதை கொடுக்குதா கெட்டதை கொடுக்குதா அப்படிங்கிறது அந்த கிரகம் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சம் பெற்றாலும் நல்லது தரும். பாவரோட வீட்டிலேருந்து இப்போ சனியோட வீட்டிலேருந்து சனி உச்சமாகுது, செவ்வாயோட வீட்டிலேருந்து ஒரு கிரகம் செவ்வாய் உச்சமாகுது, அவை நல்லதை கொடுக்கும். பொதுவாக பாவக்கிரகம் நேர்வு பெறக்கூடாது. ஆனால் ஒரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி பாவராக இருந்தாலும் அவை உச்சம் பெற்றால் நல்லது கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் அவசியமாக தெரிஞ்சு கொள்ளணும். ஓகேங்களா? அப்போ ஒரு கிரகம் நன்மையை தருவதற்கும் தீமையை தருவதற்கும் இது மாதிரி பல விஷயங்களை ஆய்வு செய்து நடக்கக்கூடிய தசாபத்தி, அது தாங்கக்கூடிய தன்மை, லக்னாதிபதியோட வலிமை, இது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் நம்ம வந்து ஒரு இதுக்கு பலன் எடுக்கணும். கெட்ட கிரகம் கெட்ட நல்லதை தருமா, நல்ல கிரகம் கெட்டதை தருதா அப்படிங்கிற அமைப்புகள், இந்த பிளானட் காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அனுபவித்து தாங்கி எதிர்நீச்சல் படக்கூடியதுக்கு லக்னாதிபதியோட வலிமையும் சுபத்தன்மை அடைஞ்சிருக்கிறதா பாவத்தன்மை அடைஞ்சிருக்கிறதாங்கிறத பொறுத்து இருக்குது. பாவத்தன்மை அடைஞ்சிருந்தா கூடுதலான கஷ்டம். சில பேருக்கு சந்திர திசை 4ஆம் இடம் சந்திரன்லாம் கெட்டு போயிருக்கும். ஆனால் அவருக்கு வந்து லக்னாதிபதி வலிமையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தாய் வந்து குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரைக்கும் அவங்களோட இருக்கக்கூடிய இருந்து அந்த தாயுடைய அனுபவத்தை பெற்ற பிறகு அவங்க இறக்கக்கூடிய நிலைக்கு வந்துடும்.
அதே 4ஆம் இடம் அதிபதி எல்லாம் கெட்டு போய் லக்னாதிபதி வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த தாய் பிறந்தவுடனே இறந்து அந்த பையன் கடுமையாக கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வரக்கூடிய தன்மைக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஒரு வந்து கஷ்டம் கொடுக்குறது, கஷ்டத்தை கொடுக்குறது, லாபத்தை கொடுக்குறது, யோகத்தை கொடுக்குறது எல்லாம் பிளானட் காம்பினேஷன், வீடு கொடுத்தல் வலு, சேர்க்கை, பார்வை போன்ற அமைப்பு, அம்சத்தில் சுப வர்க்கமாக பாவ வர்க்கமாக நடக்கக்கூடிய தசாபுத்தி, லக்கணாதிபதியோட வலிமை, இதெல்லாம் முக்கியம்னு பல வீடியோ இல்லாமல் சொல்லியிருக்கோம். அதனால் ஒரு கிரகம் எப்போ நன்மை தருது, எப்போ கெடுதலை தரும் அப்படிங்கிறது, இந்த கிரகம் நல்லது மட்டும் தரும், இந்த கிரகம் கெடுதல் தரும் என்றோ முடிவு செய்ய முடியாது, வரையறுத்து கூற முடியாது. சில நேரத்தில் பாவக்கிரகங்களான சனிதசையும் ஒருத்தரை வந்து பெரிய அளவுக்கு உயர்த்தி கொடுக்குறது உண்டு. ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா அந்தந்த லக்கணத்தை பொறுத்து கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை போன்ற கலப்பு, அம்சத்தில் இருக்கக்கூடிய தன்மை, சுபவர்க்கமாக பாவர்க்கமாக நடக்கக்கூடிய தசாபுத்தி, லக்கணாதிபதியோட வலிமை, இது போன்ற பல்வேறு விஷயம். வீடு கொடுத்தன் உச்சம் பெற்றிருந்தால் அந்த தசை யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நீசம் பெற்ற கிரகம் நீச பங்கு அடையுமா குரு பார்த்தா அப்படின்னா அடையாது. ஆனால் அதே நேரத்தில் சுபத்தன்மை அடைஞ்சு அந்த இழந்த வலிமையை மீண்டும் பெற்று ஜாதகருக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புக்கும் வந்துடுது அப்படிங்கிறத அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். வீட்டில் இருந்தபடியே அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களில் இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஃபோன் வழியாகவே ஜாதக பலனை தந்துடுவேன். ஓகேங்களா? திருமண பொருத்தம் சாதகம் எழுதி கொரியரில் கூட அனுப்பி வைக்கப்படும். அதுக்கு வந்து நீங்கள் கட்டணமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதே தான், PhonePe number, Google Pay number 9715189647, 9715189647 அப்படிங்கிற எண்ணிற்கு பிறப்பு விவரங்களை தந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஃபோன் வழியாகவே அல்லது வாய்ஸ் மெசேஜ் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை நீங்கள் பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகம் 2021 வெளியிட்ட புத்தகம் நல்லா நிறைய சேல்ஸ் ஆகிருக்கு. இப்போ புக்கு காப்பி என்கிட்ட இருக்குது. விருப்பப்படுறவங்க அதாவது 965 ரூபா புக்கோட விலை, கொரியர் சார்ஜ் ஒரு 80 ரூபா. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் வந்து ஜிபேயில் செலுத்திட்டு நீங்கள் அட்ரஸ் தந்தீங்கன்னா புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.